Karthigai Deepam சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் தரமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீதா கிட்ட வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து நம்ம சொன்னபடி பிளான் பண்ணி வாங்க, நிச்சயமாக வந்து ஐஸ்வர்யா கிட்ட வந்து நீங்கள் வந்து பேசுங்க, தீபா மாதிரி அவங்கக்கிட்டேருந்து உண்மையை வந்து நான் வாங்கிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் பேசுனது வந்து அவங்க நம்புவாங்களா அப்படின்னோடனே, என்ன நீங்கள் இப்போதைக்கு வந்து நீங்கள் உங்கள் மனசில் வந்து கீதாங்கிறத நினப்பை மறந்துடுங்க, இப்போ நீங்கள் தீபா, நான் தீபாவோட குண அதிசயங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் என்ன நீங்கள் தைரியமாக வாங்க, நான் மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறம் கீதா வந்து தலையிலையும் கையிலையும் வந்து ஒரு பேண்டேஜ் மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு இந்த பக்கம் ரெடி ஆகிட்டாங்க. சார் நான் ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு வந்து அபிராமி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லு கார்த்தி, என்ன விஷயம்? அம்மா தீபா வந்து கிடச்சிட்டாங்கம்மா அப்படின்னு சொன்னோம். அப்படியாப்பா, என்னப்பா சொல்கிற அப்படின்னோன்னா, ஆமாம்மா நான் இப்போ வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கேன் வீட்டுக்கு அப்படின்னோன்னே, ரொம்ப சந்தோஷம்ப்பா, வாப்பா வாப்பா என் மருமகளை நான் பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சோன்னே வீட்டில் உள்ள எல்லாரையும் வந்து மீனாட்சிலேருந்து அருண், ஆனந்த், ஐஸ்வர்யா, அருண் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. வந்தோடனே தீபா வந்து கிடச்சிட்டாலாம், தீபாவை அழைச்சிட்டு கார்த்தி வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஐஸ்வர்யாவுக்கு வந்து தூக்கி வாரி போடுது. என்னடா இது, நம்ம நினச்சி கூட பார்க்கல, இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, ஒரு வேளை அவன் நாடகம் ஆடினாலும் ஆடி இருப்பான், நம்ப முடியாது, முதல்ல எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து காரில் வந்து இறங்குறாங்க. இந்த பக்கம் கார்த்தியும் சரி தீபாவும் சரி ரெண்டு பேரும் இறங்குறத பார்த்தோன்னே தீபாவை வந்து இப்படி ஐஸ்வர்யா வந்து இப்படி ஓரமாக எட்டி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து அபிராமியும் சரி, நீ என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, அதான் வந்துட்டல்ல, அவளுக்கு ஆரத்தி எடுக்கணும்ல அப்படின்னோடனே மீனாட்சி வந்து வா தீபா அப்படின்னு ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சோன்னே நீ உன்னை காணும்னு நாங்கள் எத்தனை நாள் வந்து தவிச்சோம் தெரியுமா, என்ன ஆச்சு அப்படின்னோடனே, இருங்க நீ நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி தீபா ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஜோடியாக வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்து முடித்தோடனே கரெக்டாக வீட்டுக்குள்ளே வாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சோபாவில் வந்து உட்கார வைக்கிறாங்க. கரெக்டாக வந்து தர்மலிங்கம் அவங்க ஒய்ஃபு எல்லோரும் வந்து, ஏம்மா உன்னை காணும்னு நான் தவியாக தவிச்சு போயிட்டேன் தெரியுமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா சரி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டோன்னே, இருப்பா நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐஸ்வர்யா அண்ணிக்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னோன்னே, ஐஸ்வர்யா வந்து ஏன் என்ன பேசணும் அப்படின்னோடனே, இருங்க உங்கள் இடத்துக்கு நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை பார்த்துட்டு உங்ககிட்ட தனியாக பேசணும், நீ கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன என்கிட்ட தனியாக பேசணுமா, அப்படி என்ன இருக்குது அப்படின்னோடனே, உங்ககிட்ட பேசுகிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது வாங்க அப்படின்னு கூப்பிட்டோன்னே, என்ன இது, இவ வந்து நம்மக்கிட்ட தனியாக பேசணுங்கிறான், ஒரு வேளை வந்து நம்ம தான் எல்லா காரணம்னு தெரிஞ்சு போச்சோ, இவ வந்து நிச்சயமாக வந்து தீபா தான், அதனால தான் வந்த உடனே வேறு யாருக்கிட்டேயும் என்ன ஏதுன்னு பேசாமல் தனியாக என்னை அழைச்சிட்டு போக போகிறாளே அப்படிங்கிறப்ப கார்த்தி வேற முறைக்கிறான். நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம் போலயே, கார்த்திக்கிட்ட ஏற்கனவே சொல்லி தான் அழைச்சிட்டு வந்திருப்பாளோ, அப்படி இருக்க வாய்ப்பு கிடையாது, கார்த்திக் மட்டும் விஷயம் இந்நேரம் தெரிஞ்சு தான் என்னை தூக்கி வீட்டை விட்டு துரத்தி உள்ளே தூக்கி வச்சுருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதோட ப்ரோமோ வேற லெவல் முடியுது.